ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் வந்த திரைப்படங்களில் சிறந்த நூறு திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூறாவதாக பார்த்தீங்கன்னா அதிக பொருள் செலவில் எடுக்கப்பட்ட சந்திரலேகா. தொண்ணூத்தொம்பதாவது பார்த்தீங்கன்னா எம்கே ராதா டபுள் ஆக்ஷன் நடித்த வெற்றி படமான அபூர்வ சகோதரர்கள். தொண்ணூத்தெட்டாவது பார்த்தீங்கன்னா கேபி சுந்தராம்பாள் அவர்கள் அதிக சம்பளம் வாங்கி நடித்த ஔவையார். கதாநாயகனே இல்லாமல் வெளியான முதல் திரைப்படமும் ஔவையார் தான். தொண்ணூத்தேழாவது பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி விருது பெற்ற முதல் திரைப்படமான மலைக்கள்ளன். எம்ஜிஆரை புகழின் உச்சிக்கே கொண்டு போன முதல் திரைப்படமும் மலைக்கள்ளன் தான். தொண்ணூத்தாறாவது படம் பார்த்தீங்கன்னா கலைஞர் வசனத்தில் சிவாஜி கதாநாயகனாக அறிமுகமான பராசக்தி. தொண்ணூத்தஞ்சாவது பார்த்தீங்கன்னா இன்னமும் ரசிகர்கள் கொண்டாடின்னு வர எம்ஆர் ராதாவோட அற்புதமான நடிப்பில் வெளிவந்த ரத்த கண்ணீர். தொண்ணூற்றி நாலாவது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட அற்புதமான நடிப்பில் பஞ்ச் டைலாக் முதல் முதல் பேசப்பட்ட மர்மயோகி. தொண்ணூற்றி மூணாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜியோட அட்டகாசமான நடிப்பில் வெளிவந்த மனோகரா. தொண்ணூற்றி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜெமினி கணேசன் சாவித்ரி கூட்டணியில் சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைஞ்ச மிஸ்ஸியம்மா. தொண்ணூத்தொன்னாவது பார்த்தீங்கன்னா அண்ணாவோட அற்புதமான கதை வசனத்தில் ஏவிஎம் தயாரித்த ஓர் இரவு. தொண்ணூறாவது பார்த்தீங்கன்னா டி ஆர் ராமச்சந்திரன் நடிப்பில் வெளிவந்த சபாபதி. இந்த படம் தான் தமிழ் சினிமாவில் வெளிவந்த முதல் முழுநீள காமெடி திரைப்படம். எண்பத்தொன்பதாவது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட அற்புதமான நடிப்பில் வெளிவந்த என் தங்கை. எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்து சண்டை காட்சிகளே அமையாத ஒரே திரைப்படம் தான் என் தங்கை. எண்பத்தெட்டாவது பார்த்தீங்கன்னா எஸ் பாலச்சந்தர் இயக்கத்தில் தமிழ் சினிமாவில் வெளிவந்த முதல் சஸ்பென்ஸ் திரைப்படமான நடு இரவில். எண்பத்தேழாவது பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் முதல் முதல் ஒரு கோடி ரூபாய் வசூலை பார்த்த எம்ஜிஆர் கலைவாணர் நடிப்பில் வெளியான மதுரை வீரன். எண்பத்தி ஆறாவது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஆர் விஜயகுமாரி நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான குமுதம். எண்பத்தஞ்சாவது பார்த்தீங்கன்னா சிவாஜி முதல் முதல் இரட்டை வேடங்கள் நடித்து சூப்பர் ஹிட் திரைப்படமாக சிவாஜிக்கு அமைஞ்ச உத்தம புத்திரன். எண்பத்தி நாலாவது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் முதல் முதல் இயக்கி தயாரித்து இரட்டை வேடங்கள் நடித்து வசூலில் சக்கபோர்டு போட்ட நாடோடி மன்னன். எண்பத்தி மூணு பார்த்தீங்கன்னா டெக்னிக் கலரில் சிவாஜியோட கட்டபொம்மன் நடிப்பில் வெளியான வீரபாண்டிய கட்டபொம்மன். எண்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் இயக்கத்தில் முத்துராமன் கல்யாணகுமார் தேவிகா நடிப்பில் வெளிவந்த அற்புத திரைப்படமான நெஞ்சில் ஓர் ஆலயம். எண்பத்தொன்று பார்த்தீங்கன்னா கல்யாணகுமார் தேவிகா நடிப்பில் முன்ஜென்ம கதையை தமிழ் சினிமாவில் காண்பிச்ச முதல் திரைப்படமான நெஞ்சம் மறப்பதில்லை. எண்பதாவது பார்த்தீங்கன்னா முதல் முதல் எம்ஜிஆர் சமூக படத்தில் நடித்த சூப்பர் ஹிட் திரைப்படமான திருடாதே. எழுபத்தொம்போது பார்த்தீங்கன்னா கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் பல நட்சத்திரங்கள் நடித்து சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைஞ்ச சித்தி. எழுபத்தெட்டு பார்த்தீங்கன்னா தேவர் பிலிம்ஸில் எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்து வசூலில் சக்கபோர்டு போட்ட தாய்க்கு பின் தாரம். எழுபத்தேழு பார்த்தீங்கன்னா கே ஆர் விஜயா அவர்கள் கதாநாயகியாக அறிமுகமான சூப்பர் ஹிட் திரைப்படமான கற்பகம். இந்த படத்தில் எல்லா பாடல்களும் பெண்கள் பாடுற மாதிரியே அமைஞ்சிருக்கும். எழுபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா மாடர்ன் தேட்டர்ஸில் எம்ஜிஆரோட அற்புதமான கத்தி சண்டையோட வெளியான சர்வதிகாரி. எழுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் துப்பறியும் ஜேம்ஸ் பாண்டா நடித்த சிஐடி சங்கர். எழுபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா ஜெமினி கணேசனோட பிரம்மாண்டமான திரைப்படமான வஞ்சிக்கோட்டை வாலிபன். எழுபத்தி மூணு பார்த்தீங்கன்னா மனோகர் கதாநாயகனாக நடிக்க பாடல்களும் படமும் சூப்பர் ஹிட்டாக அமைஞ்ச கைதி கண்ணாயிரம். எழுபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா சிவாஜி ஜெயலலிதா இவங்களோட கலகலப்பான நடிப்பில் வெளியான கலாட்டா கல்யாணம். எழுபத்தொன்று பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பானுமதி நடிப்பில் தமிழ் சினிமாவில் வெளியான முதல் கலர் திரைப்படமான அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். எழுபதாவது பார்த்தீங்கன்னா மனோகர் கதாநாயகனாக நடிக்க மனோரமா கதாநாயகியாக நடிக்க சூப்பர் ஹிட்டாக அமைஞ்ச கொஞ்சம் குமரி. அறுபத்தொம்போது பார்த்தீங்கன்னா சிவாஜி சரோஜாதேவி நடிப்பில் வெளியான பாலும் பழமும். சரோஜாதேவி டபுள் ஆக்ஷனில் நடித்த ஒரே சிவாஜி திரைப்படமும் பாலும் பழமும் தான். அறுபத்தெட்டாவது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஆர் தேவிகா நடிப்பில் கண்ணதாசனோட அருமையான பாடல் வரிகளில் அமைஞ்ச வானம் பாடி. அறுபத்தேழு பார்த்தீங்கன்னா டிஆர் ராமண்ணா இயக்கத்தில் எம்ஜிஆர் டிஆர் ராஜகுமாரி நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான குலே பகவாலி. அறுபத்தாறு பார்த்தீங்கன்னா சிவாஜி சரோஜாதேவி நடிப்பில் அற்புதமான பாடல்களோடு கலரில் வெளியான முதல் சஸ்பென்ஸ் திரைப்படமான புதிய பறவை. அறுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா கலைஞர் கதை வசனத்தில் கண்ணகி வாழ்க்கை வரலாறை மிகவும் அழகாக சொன்ன பூம்புகார். அறுபத்தி நாலு பார்த்தீங்கன்னா தேவர் பிலிம்ஸில் எம்ஜிஆர் நடிப்பில் வசூல்ல சக்குபோர்டு போட்ட வேட்டைக்காரன். அறுபத்தி மூணு பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் கதை வசனத்தில் நாகேஷ் நடிப்பில் சினிமா எப்படி உருவாகுது அப்படின்னு காமித்த சர்வர் சுந்தரம். அறுபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா தேவர் பிலிம்ஸில் நீண்ட இடைவெளிக்கு பின் எம்ஜிஆர் நடித்து சூப்பர் ஹிட்டான தாய் சொல்லை தட்டாதே. அறுபத்தொன்று பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்மன் கலரில் புதுமுகங்களை வைத்து ஸ்ரீதர் இயக்கிய வெற்றி திரைப்படமான காதலிக்க நேரமில்லை. அறுபதாவது பார்த்தீங்கன்னா ஏபி நாகராஜன் இயக்கத்தில் சிவாஜி ஒன்பது வேடங்களில் நடித்து வெற்றி வாகை சூடிய நவராத்திரி. ஐம்பத்தொம்போது பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் இயக்கத்தில் ஜெயலலிதா அறிமுகமான வெற்றி திரைப்படமான வெண்ணிறாடை. ஐம்பத்தெட்டு பார்த்தீங்கன்னா அதிகமான மீனவர்களை தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த எம்ஜிஆரின் சூப்பர் ஹிட் திரைப்படமான படகோட்டி. ஐம்பத்தேழு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் இயக்கத்தில் ஜெமினி கணேசன் தேவிகா நடிப்பில் வெளியான சுமைதாங்கி. ஐம்பத்தாறு பார்த்தீங்கன்னா அசோகன் மனோகர் கதாநாயகனாகவும் ஜெமினி கணேசன் வில்லனாகவும் நடித்த சூப்பர் ஹிட் திரைப்படமான வல்லவனுக்கு வல்லவன். ஐம்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜி ஜெமினி கணேசன் நடிப்பில் வெளிவந்த பார்த்தால் பசி தீரும். ஐம்பத்தி நாலு பார்த்தீங்கன்னா சிவாஜி மேஜர் சுந்தரராஜன் இவங்களுடைய அற்புதமான நடிப்பில் வெளிவந்த ஞான ஒளி. ஐம்பத்தி மூணு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நடிப்பில் தேவர் பிலிம்ஸ் முழுக்க முழுக்க கலரில் தயாரித்த முதல் திரைப்படமான நல்ல நேரம். ஐம்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜியோட அற்புதமான நடிப்பில் வெளிவந்த பாகப்பிரிவினை. ஐம்பத்தொன்று பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நடித்த திரைப்படங்கள்லேயே எம்ஜிஆருக்கு ரொம்பவும் பிடித்த சூப்பர் ஹிட் திரைப்படமான பெற்றால் தான் பிள்ளையா. ஐம்பதாவது படம் பார்த்தீங்கன்னா ஏபி நாகராஜன் இயக்கத்தில் சிவாஜி ஜெமினி கணேசன் நடிப்பில் வெளியான கந்தன் கருணை. நாற்பத்தொன்பதாவது பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் நடிப்பில் குட்டி பத்மினி டபுள் ஆக்ஷன் நடித்த குழந்தையும் தெய்வமும். நாற்பத்தெட்டாவது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அரசியலுக்கு வரலாம் அப்படின்னு நிரூபித்த சூப்பர் ஹிட் திரைப்படமான நம் நாடு. நாற்பத்தேழாவது பார்த்தீங்கன்னா சிவாஜி டபுள் ஆக்ஷனில் அட்டகாசமான நடிப்பில் வெளிவந்த கௌரவம். நாற்பத்தாறாவது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நடிப்பில் தமிழக அரசோட விருது வாங்கிய முதல் திரைப்படமான காவல்காரன். நாற்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா கலைஞருக்காக எம்ஜிஆர் சம்பளம் வாங்காமல் நடித்து தந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான எங்கள் தங்கம். நாற்பத்தி நாலாவது படம் பார்த்தீங்கன்னா சிவாஜி டபுள் ஆக்ஷன் நடித்து ஏபி நாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த சரஸ்வதி சபதம். நாற்பத்தி மூணாவது பார்த்தீங்கன்னா டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நடிப்பில் வெளியான சூப்பர் ஹிட் திரைப்படமான மூன்று எழுத்து. நாற்பத்தி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சத்யா மூவிஸ் முதல் முதல் தயாரித்த எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த ஆக்ஷன் கலந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான தெய்வத்தாய். நாற்பத்தொன்று பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் ஜெயலலிதா டபுள் ஆக்ஷன் நடித்த திகில் கலந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான யார்னி. நாற்பதாவது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மாறுபட்ட டபுள் ஆக்ஷன் நடித்து வெளியாகி சூப்பர் ஹிட்டாக அமைஞ்ச சிரித்து வாழ வேண்டும். முப்பத்தொன்பது பார்த்தீங்கன்னா பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜியோட அற்புதமான நடிப்பில் வெளிவந்த படித்தால் மட்டும் போதுமா. முப்பத்தெட்டு பார்த்தீங்கன்னா கே பாலச்சந்தர் இயக்கத்தில் நாகேஷோட இயல்பான நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான எதிர்நீச்சல். முப்பத்தேழு பார்த்தீங்கன்னா டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் எம்ஜிஆரோட மாறுபட்ட நடிப்பில் வெளிவந்த பெரிய இடத்து பெண். முப்பத்தாறு பார்த்தீங்கன்னா துப்பறியும் அதிகாரியா சிவாஜியோட மாறுபட்ட நடிப்பில் வெளிவந்த ராஜா. முப்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மஞ்சுளா லதா நடிப்பில் அரசியல் கலந்த வெற்றி திரைப்படமான நேற்று இன்று நாளை. முப்பத்தி நாலு பார்த்தீங்கன்னா சிவாஜி நாடக நடிகராக நடித்தார் அப்படின்னு சொல்கிறத விட நாடக நடிகராக வாழ்ந்த ராஜ்பாட் ரங்கதுரை. முப்பத்தி மூணு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயிலராக நடித்த வெற்றி கண்ட சூப்பர் ஹிட் திரைப்படமான பல்லாண்டு வாழ்க. முப்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா சிவாஜியோட நெகிழ்ச்சியான நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான பாபு. முப்பத்தொன்று பார்த்தீங்கன்னா ஜெமினி கணேசன் காஞ்சனா நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான சாந்தி நிலையம். முப்பது பார்த்தீங்கன்னா துப்பறியும் போலீஸ் அதிகாரியா எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த அரசியல் கலந்த வெற்றி திரைப்படமான இதயக்கனி. இருபத்தொம்போது பார்த்தீங்கன்னா கதாநாயகன் வில்லன் சொல்லி டபுள் ஆக்ஷனில் எம்ஜிஆர் ஒரு கலக்கலக்குன சூப்பர் ஹிட் திரைப்படமான நினைத்ததை முடிப்பவன். இருபத்தெட்டு பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் கே ஆர் விஜயா நடிப்பில் கற்பனை கலந்த பொழுதுபோக்கு சித்திரமாக அமைஞ்ச பட்டணத்தில் பூதம். இருபத்தேழு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் இயக்கத்தில் சிவாஜி கே ஆர் விஜயா நடிப்பில் கலகலப்பான வெற்றி திரைப்படமான ஊட்டி வரை உறவு. இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா மூணு வேடங்களில் சிவாஜி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நடித்த வெற்றி திரைப்படமான தெய்வ மகன். இருபத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா துப்பறியும் ரகசிய போலீஸ் அதிகாரியா எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான ரகசிய போலீஸ் நூற்றி பதினஞ்சு. இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா சிவாஜி வாணிஸ்ரீ சவுகார் ஜானகி நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான உயர்ந்த மனிதன். இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் காஞ்சனா நடிப்பில் வெளிவந்த ரசிகர்கள் இன்றும் கொண்டாடின்னு வர சஸ்பென்ஸ் திரைப்படமான அதே கண்கள். இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா சிவாஜி ஜெமினி கணேசன் நடிப்பில் வெளிவந்த அற்புத திரைப்படமான பாவ மன்னிப்பு. இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் கே ஆர் விஜயா நடிப்பில் வெளிவந்த திகில் கலந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான இதய கமலம். இருபது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் லதா நடிப்பில் வெளிவந்த அட்டகாசமான திரைப்படமான நீதிக்கு தலைவணங்கு. பத்தொம்போது பார்த்தீங்கன்னா சிவாஜி பத்மினி நடிப்பில் வெளிவந்த அட்டகாசமான திரைப்படமான தில்லானா மோகனாம்பாள். பதினெட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் அவர்கள் கடன் சுமையில் இருக்கும்போது எம்ஜிஆர் நடித்து தந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான உரிமை குரல். பதினேழு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரின் நூறாவது படமான ஜெமினி நிறுவனம் கலரில் தயாரித்த முதல் திரைப்படமான ஒளி விளக்கு. பதினாறு பார்த்தீங்கன்னா இளையராஜா முதல் முதல் இசையமைச்சு சிவகுமார் கதாநாயகனாக நடித்த அன்னக்கிளி. பதினஞ்சு பார்த்தீங்கன்னா சிவாஜி கேர்விஜா நடிப்பில் அழகான குடும்ப சித்திரமாக அமைஞ்ச பாரத விலாஸ். பதினாலு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அறிமுகமான கமலஹாசன் முக்கிய வேடத்தில் நடித்து கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான சூப்பர் ஹிட் திரைப்படம் அபூர்வ ராகங்கள். பதிமூணாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் இயக்கத்தில் எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு ரிலீஸ் ஆன முதல் திரைப்படமான மீனவ நண்பன். பன்னெண்டாவது பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கை அப்படின்னாலே இன்றைக்கும் உதாரணமாக சொல்கிற சிவாஜி சாவித்ரி நடிப்பில் வெளிவந்த பாசமலர். பதினொன்று பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடித்து வெள்ளி விழா கண்ட சூப்பர் ஹிட் திரைப்படமான மாட்டுக்கார வேலன். பத்து பார்த்தீங்கன்னா சிவாஜி அவர்கள் போலீஸ் அதிகாரியாக அசத்திய நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படமான தங்கப்பதக்கம். ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட அசத்தலான நடிப்புக்கு தேசிய விருது வாங்கிய ரிக்ஷாக்காரன். எட்டாவது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கூட ஜெயலலிதா சேர்ந்து நடித்த முதல் வெற்றி திரைப்படமான ஆயிரத்தில் ஒருவன். ஏழாவது பார்த்தீங்கன்னா ஏ பி நாகராஜன் இயக்கத்தில் சிவனாக சிவாஜி நடித்த வெள்ளி விழா திரைப்படமான திருவிளையாடல். ஆறாவது பார்த்தீங்கன்னா ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த முதல் வண்ண திரைப்படமும் அதே போல் எம்ஜிஆர் ஏவிஎம் நிறுவனத்தில் நடித்த ஒரே வெற்றி திரைப்படமான அன்பேவா. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷனில் ரொம்பவே மாறுபட்ட வேஷத்தில் நடித்த வெற்றி திரைப்படமான குடியிருந்த கோயில். நாலாவது பார்த்தீங்கன்னா சிவாஜி வாணிஸ்ரீ நடிப்பில் வெளிவந்த வெற்றி காதல் சித்திரமான வசந்த மாளிகை. மூணாவதாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தயாரிப்பில் எம்ஜிஆரோட அட்டகாசமான நடிப்பில் வெளிவந்த பிரம்மாண்டமான வெற்றி திரைப்படமான அடிமை பெண். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தயாரிப்பில் எம்ஜிஆர் இயக்கத்தில் மிகவும் வித்தியாசமான கதைக்களத்தோட வசூல வாரி குவித்த உலகம் சுற்றும் வாலிபன். முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷனில் நடித்து கலெக்ஷன்லேயும் சரி ரசிகர்கள் மனதிலையும் சரி வெற்றி நடை போட்ட சூப்பர் ஹிட் திரைப்படமான எங்க வீட்டு பிள்ளை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் வந்த திரைப்படங்களில் ரசிகர்கள் அன்றும் இன்றும் என்றும் கொண்டாடின்னு வர்ற முக்கியமான நூறு திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச திரைப்படம் எதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.